ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. விஜய் என்ன ஆச்சு என்னாச்சு ஏன் கிளம்புற, ஏன் என்னாச்சு? தேவ ரோஷினி பாப்பா மா பேசுமா, சரியா பேசு, கரெக்டாக பேசிக்கோ, ஓகேவா ரோஷினி? அப்படியே குத்து நமக்கு கடியோடு ராக்கிஷோர் வயல போனாந்தாண்ட. விஜய் சாப்பிட்டுச்சா? ஹாய் பஞ்சநாதன் அண்ணா, வாங்க வாங்க. ஹவாரிம்மா சாப்பிட்டீங்கம்மா? நல்லா இருக்கேன் நான், நல்லா இருக்கேன். நான் என்ன சாப்பிடல, நான் இனிமே தானே சாப்பிடணும். சல்யூட்டுக்கா, சல்யூட் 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 பாலமுருகன் அக்கா. கடகடன்னு பேசுறீங்க, நான் அப்படி தான் பேசுவாங்கண்ணா. வீட்லேயும் அப்படி தான் பேசுவேன், கடகடன்னு பேசிடுவேன். எனக்கு வந்து மென்று முழுங்கி அப்படிலாம் எனக்கு பேச தெரியாது. ஒரு சென்டென்ஸ் வந்தால் கடகடன்னு பேசி உங்களுக்கு உடனே ரிப்ளை கொடுத்துருவேன் நான். நெல்லை விவசாயி வாங்க வாங்க bro. Hi bro, good evening bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? பஞ்சநாதன் அண்ணா டன்மா, thank you அண்ணா. இன்னைக்கு என்ன சமைச்சிங்க, என்ன ஸ்பெஷல் அண்ணா? பாலமுருகன் சொல்லுங்க. பாலமுருகன் அக்கான்னு மட்டும் சொல்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க பாலமுருகன். என்ன சாப்பாடு விஜய்?
அம்மா,
நீங்களே பேசுங்க. ஏன் என்னாச்சு விஜய்?
எனக்கு மட்டும் கை வித்தியாசமா
ஏன் என்ன விஜய் என்னாச்சு? நீங்களே பேசுங்கன்னா நானும் தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் தான் பேசு. எக்கோ சண்டை வேணாம், எக்கோவா வா அடிச்சுக்கலாமா? ஐயோ ஐயோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன் வீரமணி என்ன உனக்கு பெருமையாக இருக்குது உங்களுக்கு? சொல்லுங்கள் Veeramani bro. Pachamuthu B M K hi hi, good evening நண்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பச்சைமுத்து நண்பா? எங்கே எலியை காணோம்? எலி இங்கே தான் உருண்டுகிட்டு கிடக்குது. டுடே நாள் எப்படி போச்சு பிரகதீஷ் தம்பி? ஏதோ போச்சு தம்பி, கொஞ்சம் டென்ஷனும் இன்றைக்கி வந்து கவலைகளும் கொஞ்சம் அதிகமாக நிறைஞ்சி இன்றைக்கி ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் லைவ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்களாம் வந்திருக்கீங்களா? இன்றைக்கி அதுவும் புதுசு புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க லைவுக்கு. எனக்கு அது பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்டேன் அக்கா, பேசிட்டு தானே இருக்கேன். பேசிட்டு தான்மா இருக்கேன். பேசுமா பேசுமா. உளுந்து சோறு, உளுந்து சோறுனா விழுந்து சோறா? கீழே விழுந்த சோறா? நெல்லை விவசாயி உளுந்து சோறுனா எனக்கு தெரியலை. ஹாய் சிஸ்டர் வாங்க. சுந்தரராமன் ரமேஷ் வாங்க வாங்க. குட் ஈவினிங் நண்பா. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பஞ்சநாதன் அண்ணா சிக்கன் வித் தோசைமா? அச்சச்சோ செம டிஷ்ஷண்ணா, சூப்பராக இருக்கும்ண்ணா சிக்கன் கிரேவிக்கு தோசைக்கும். Live good, thank you thank you bro. Sundararaman Ramesh thank you thank you bro. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? முத்துசாமி வணக்கம் வணக்கம் ப்ரோ. வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா? வணக்கம் Tamil bro hi hi. Echo பதில காணும் எக்கோ, என்னால் முடியாது, என் பிள்ளைய வேணா அனுப்புகிறேன். அடி தடிக்கிறேன், என் பிள்ளைய அனுப்புகிறேன்.
நான் வரட்டா?
அடி வெளுத்து விட்ருவான் எங்கள் கிஷோரு. அடி தடிக்க என் பிள்ளைய அனுப்புகிறேன். ஓகே அப்புறம் பார்த்து. ஹாய் ரோஷினி அக்கா, நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர் கண்ணா, பெரம்பலூர். பரவாயில்ல, யார் கூடயாவது பேசினா நல்லா இருக்குங்க. ஆமாம் ஆமாம் பிரகதீஷ் கண்ணா, ஆமாம் கண்ணா. கொஞ்சம் வந்து மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிரும். நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதால எனக்கு செம்ம டென்ஷன் இன்னைக்கு.
ஹாய் மணக்கொள்ளையன், நல்லா இருக்குல்ல மணக்கொள்ளையனுங்கிற நேம் நல்லா இருக்கு. ஹாய் நண்பர்களே, நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. எலி இங்கே தான் இருக்குமா, நீ தான் பேச மாட்டேங்கிறம்மா, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறான் தம்பி, என்ன ஆச்சுன்னு தெரியலை. வேணாம் எப்போ யா நீ வேணா என் பிள்ளைகிட்ட வேணா சண்டை போட்டு போற, மருமக பிள்ளைகிட்ட சண்டை போட்டு போற, அக்கா கிட்டலாம் சண்டை வேணாம், மருமக பிள்ளைகிட்ட சண்டை போடு. எஸ் மா, my preparation மா, சிக்கன் செம செம பஞ்சநாதன் அண்ணா. ஆமாக்கா மக்கா. நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க, ஓகேவா? உளுந்து பருப்பு போட்டு சமைப்பாங்க. அப்படியா? சும்மா கிண்டலுக்கு பேசுகிறேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, சிரிப்பீங்கன்னு நினச்சி சொன்னேன் நான். சரி ஓகேங்களா? அக்கா சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு அக்கா? தோசை தானே தம்பி பண்ணு, தோசை தக்காளி தொக்கு. ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க? ஹஸ்பண்ட் வந்து லாரி பட்டையில் ஒர்க் பண்ணுறாரு பிரகதீஷ், லாரி பட்டையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. தோசை மேடு பை my ஒய்ஃப்மா. அப்படியா? சூப்பர் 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 பஞ்சநாதன் அண்ணா, சூப்பர்ண்ணா. அக்கா நான் பேசிட்டு இருக்கேன், பேசி தான் இருக்க. கிஷோர் பள்ளியை எனக்கு என்னன்னு கேளுடா, பள்ளியை என்னன்னு கேளுடாவா? அவர் வரமாட்டார் சாரு, அவர் வந்து ரொம்ப பிஸியாக டிவி பார்த்துட்டு. நாளைக்கு ஸ்கூல் லீவு தெரியுமா? இன்னைக்கு ஸ்கூல் வச்சு நாளைக்கு ஸ்கூல் லீவு. நாளை மறுநாள் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஹோட்டல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, காலாண்டு பரீட்சை.
கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு
லீவா?
அவங்களுக்கு தான் மைனஸ் சப்ஜெக்ட்லாம் கிடையாதுல்ல.
இன்று சிக்கனுக்கு கடைசி நாள். ஓ நாளைக்கு புரட்டாசி ஒன்று. ஆமாம், யார் யார் வந்து நாளைக்கு சாப்பிட மாட்டீங்க புரட்டா.